கோவையில் செயல்பட்டு வரும் ஜேடி எஜுகேஷனல் அண்ட் ட்ரைனிங் நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழாவில் 40 மாணவர்களுக்கு எம்ஜிஆர் அரசு திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவர் டிராட்ஸ்கி மருது பட்டங்களை வழங்கினார். கோவையில் செயல்பட்டு வரும் ஜேடி எஜுகேஷனல் அண்ட் ட்ரைனிங் நிறுவனம் கடந்த 6 ஆண்டுகளாக bachelor of vocational graphic design என்ற பிரிவில் மாணவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கி வருகிறது. இந்நிறுவனத்தின் ஆறாவது ஆண்டு மற்றும் 2025ஆம் ஆண்டுக்கான பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி கோவை அவிநாசி சாலையில் உள்ள இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக சென்னை எம்ஜிஆர் அரசு திரைப்பட மற்றும் தொலைக்காட்சி பயிற்சி நிறுவனத்தின் தலைவர் டிராட்ஸ்கி மருது கலந்து கொண்டு 2025ஆம் ஆண்டில் கல்வியை நிறைவு செய்த 40 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி பாராட்டினார். இந்நிகழ்ச்சியில் மேலாண் அறங்காவலர் சரஸ்வதி, செயல் அறங்காவலரும் செயலாளருமான பிரியா, கல்லூரியின் முதல்வர் பொன்னுசாமி உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மாணவர்களின் பெற்றோர்கள் மற்றும் கல்லூரியில் பயின்று வரும் பிற மாணவர்கள் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டு பட்டம் பெற்ற மாணவர்களை பாராட்டினர்.